ஈவினிங்க்கு மேலே கொஞ்சம் குயிக்காக பண்ணுற மாதிரி டின்னர் வேலையிலும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி வந்து சப்பாத்தி, சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில் ஒரு சிம்பிளான கிரேவி, ரொம்ப சீக்கிரமே பண்ணிடலாம். At the same time taste சூப்பராக இருக்கும். அந்த டைம்லேயே கொஞ்சம் மாவு ஊற வச்சிருந்தேன், அதுவும் அப்படியே அரைச்சிட்டு இருந்தேன். நீ வாஷ் பண்ணி வச்ச மஷ்ரூம்ஸ் எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா நார்மல் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் வச்சிடணும். அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிருவோம். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம், குடமிளகா இந்த ஷேப்பில் கட் பண்ணி அதையும் வதக்கிக்கலாம். மஷ்ரூம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் இதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை அதில் ஊற்றிக்கலாம். இனி குடமிளகா, வெங்காயம், அதில் கொஞ்சம் உப்பு, சோயா சாஸ் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு அந்த கிரேவியில் போட்டு கொஞ்சம் தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சைட் டிஷ் ரெடி. சப்பாத்தி இந்த பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. மாவும் ஆல்மோஸ்ட் அரைச்சி முடிச்சாச்சு. அதை கரைச்சி வச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய வேலை முடிச்ச மாதிரி இருக்கும். சப்பாத்திக்கு இந்த மஷ்ரூம் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இதே மாதிரி இது கூட பன்னீர், காலிஃப்ளவர், நமக்கு பிடிச்ச மாதிரி காய்கறிகளும் ஆட் பண்ணி ட்ரை பண்ணலாம்.